அனைவருக்கும் வணக்கம். நான் பேச வந்துள்ள தலைப்பு எனக்கு பிடித்த தலைவர் காமராஜர். உலகில் அழியாத செல்வம் என்றால் அது கல்வி செல்வம்தான். அத்தகைய செல்வத்தை இலவசமாக கொடுத்த படிக்காத மேதையான காமராஜரை பற்றி நான் இங்கு பேச வந்துள்ளேன். தென் தமிழ்நாட்டின் விருதுநகர் மாவட்டத்தில் 1903ஆம் ஆண்டு தந்தை குமாரசாமிக்கும் தாய் சிவகாமி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார் காமராஜர். சிறு வயதிலேயே தந்தையை பறிகொடுத்த காமராஜர் பள்ளி படிப்பை தொடர முடியாமல் வறுமையில் வேலைக்கு சென்றார். பாம்பின் கால் பாம்பு அறியும் என்பார்கள். ஏழைகளுக்காக பிறந்த காமராஜர் ஏழையின் துயரை துடைப்பதிலேயே தம் குறியீடாக கொண்டார். கருப்பு காந்தி என்று வடமாநில மக்களால் பாராட்டப்பட்ட ஒரே தலைவர் காமராஜர் ஆவார். சின்னஞ்சிறு வயது முதலே தன்னை காங்கிரஸ் பேரியக்கத்தில் இணைத்துக் கொண்டார். தம் இடைவிடா உழைப்பினால் காங்கிரஸ் தலைவராகவும் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராகவும் விளங்கினார். தமிழகத்தின் ஒழுப்பற்ற முதலமைச்சரானார். மீண்டும் மீண்டும் காமராஜர் ஆட்சி வேண்டும் என்று மக்கள் ஆசைப்பட்டார்கள். படிக்காத மேதைகளில் வரினும் உண்டு என்பர். கட்டுப்பட்ட பட்டப்படிப்பை காமராஜர் பெறாவிட்டாலும் உலகம் பல்கலைக்கழகத்தில் அவர் கற்ற கல்வி ஏராளம் ஏராளம். கல்வி கண் திறந்தவர், கர்ம வீரர், கருப்பு காந்தி என்றெல்லாம் புகழ் கருப்பு காந்தி, படிக்காத மேதை, பெருந்தலைவர் என்றெல்லாம் பெருந்தலைவர், ஏழைகளின் பங்காளர், தன்னலமற்ற தொண்டர் என்றெல்லாம் புகழ்பெற்ற காமராஜர் 1975ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் நாள் மறைந்தார். கல்விக்கு தந்தை என்று போற்றப்படும் காமராஜரின் பிறந்த நாளை நாம் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடி வருகிறோம். ஏழைகளின் சொந்தமே, பல பள்ளிகள் திறந்து வைத்து படிக்க வைத்த தெய்வமே, உன்னை பாராட்ட வார்த்தைகள் இல்லை. நன்றி, வணக்கம்.